ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வேல்செக் சேனல். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்ஜியில் ஹையரில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்திருக்கு. ஸோ ஒரு மாடல்ஸும் பாருங்கள். ஜஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக இதோட ப்ரைஸ் என்னன்றதை கீழே கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக கமெண்டில் சொல்ல ரெடியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எல்ஜியில் ஒரு 65 இன்ச்சஸ்ஸு OLED, ஆக்சுவலாக நார்மல் கிடையாது, OLED. அதோட குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோஸு நீங்கள் வீடியோஸ் வரப்போ மட்டும்தான் அந்த வீடியோஸ் வந்து பேக்கெண்டில் தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் ஸ்க்ரீன் மோடுன்னு சொல்லுவாங்க, அந்த பிளாக் ஸ்க்ரீனில் இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இந்த ஒரு OLED இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65 இன்ச்சஸில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல். இது ஆன்லைனோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 to 2,65,000 இருக்குது. எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள் வீடியோ. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்ஜியில் 55 UN80. ஆக்சுவலாக இதான் இந்த மாடல். ஆக்சுவலாக இது ஒரு நானோ செல், நம்ம நார்மல் OLED QLED சொல்ல மாதிரி இது ஒரு நானோ செல்லு ரியல் 4K IPS பேனலோட ஒரு குவாட் கோர் ப்ராசர், 4K processor, ஒரு திங்க்யூஆல் ஒரு சினிமா எக்ஸ்பீரியன்ஸோட இந்த ஒரு மாடலும் நம்மளோட சேல்ஸுக்கு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேம் 65 மாதிரியே ஒரு 55 QLED, எல்ஜியில் வந்து ஒரு 55 இன்ச்சஸ் QLED. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எல்ஜியில் வந்து ஃபஸ்ட்டு QLEDயில் 55 இன்ச்சஸ் மாடல். அதுக்கடுத்து இது பார்த்தீங்கன்னா எல்ஜியில் ஒரு இதுவும் ஒரு 55ல் QLED. தென் இது பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் பாரோட வந்த ஒரு சூப்பரான இந்த மாடல். இந்த மாடலும் நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்ஜியில் 43. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது 75, பார்த்தீங்கன்னா ஒரு 75 இன்ச்சு ஸ்க்ரீன் இருக்குது. அதுக்கடுத்து 43லையும் மாடல்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து ஹையரில் 43 ப்ளஸ் எல்ஜியில் வந்து 55ல் வந்து நார்மல் 4K model. அதுக்கடுத்து எல்ஜியில் இது 55 UN73 model, AI TV plus IPS display, 4K active HDR, DTS virtual X இந்த மாதிரி ஆப்ஷனோட இருக்குது. இதெல்லாம் 55 ஆரம்பத்தில் வந்த மாடல். அதுக்கடுத்து 43 UM7300 4K IPS display and 4K active HDR and 55. Then எல்ஜியில் பார்த்தீங்கன்னா super UHD TV 65 UH8500T.
அவருக்கு பெட்டி பொறுக்கி கடைக்கு போட்டாரோ? ஒரு கம்ப்ரஸர் பிடிச்சி வந்தார்.